முல்லை பெரியாறு அணையின் கீழே புதிய அணை கட்ட முயற்சிக்கும் கேரள அரசை கண்டித்து தமிழ்நாட்டை சேர்ந்த விவசாய சங்கத்தினர் கேரள எல்லையை முற்றுகையிட பேரணியாக சென்றதால் பரபரப்பு ஏற்பட்டது. முல்லை பெரியாறு அணைக்கு கீழே புதிய அணை கட்டுவதற்கான விரிவான திட்ட அறிக்கை ஒன்றை கேரள அரசு ஒன்றிய சுற்றுச்சூழல் அமைச்சகத்திடம் அளித்துள்ளது. இதற்கு எதிர்ப்பு தெரிவித்துள்ள தமிழ்நாடு முதலமைச்சர் மு க ஸ்டாலின் உச்சநீதிமன்ற உத்தரவை மீறி முல்லை பெரியாற்றில் புதிய அணை கட்ட கேரள அரசு முன்மொழிந்துள்ள கருத்துக்களை ஒன்றிய அரசு பரிசீலிக்க கூடாது என்று வலியுறுத்தியிருந்தார். இந்நிலையில் புதிய அணை கட்ட முயற்சிக்கும் கேரள அரசை கண்டித்து தமிழ்நாட்டை சேர்ந்த பல்வேறு விவசாய சங்கத்தினர் தேனி மாவட்டம் குமுளியிலிருந்து கேரள எல்லையை முற்றுகையிட பேரணியாக புறப்பட்டனர். பெனிக்விக் மணிமண்டபம் அருகே போலீசார் தடுத்து நிறுத்தியதால் அவர்கள் அதே இடத்தில் கேரள அரசுக்கு எதிராக ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர்.
அனுமதியை கொடுக்காதே, கொடுக்காதே. கேரள அரசு, கேரள அரசு, வெளியேறு, வெளியேறு. பெரியாறு அணையை விட்டு கேரள காவல்துறையை வெளியேறு, வெளியேறு.
ஒரு துரும்பும் அசைய விடமாட்டோம், விடமாட்டோம்.
தமிழகம் முழுவதும் போராட்டம் வீரியமடையும். இது தேனியில் மட்டுமில்ல, இன்னைக்கு குமுளியில் தொடங்கி இருக்கோம். இந்த போராட்டம் திருவள்ளூர் வரைக்கும் நடக்கும். அதில் எந்த மாற்று கருத்தும் இல்லை. அதில் அசைஞ்சு பின்வாங்கிறதுக்கு எந்த வேலையும் இல்லை. பெரியார் அணை மீது கை வைத்தால் ஒட்டுமொத்தமாக கேரளாவுக்கான பொருளாதார தடையை அரசாங்கம் விதிக்கிறதோ இல்லையோ, நாங்கள் விதிப்போம். இந்த தமிழகத்தில் இருக்கக்கூடிய கிட்டத்தட்ட ரெண்டு கோடி விவசாயிகளை திரட்டி அந்த பொருளாதார தடையை நாங்கள் விதிப்போம், நாங்கள் விதிப்போம். இதான் இதுக்காகத்தான் இந்த போராட்டம். முல்லை பெரியார் அணை மீது கேரளா இல்லை, ஆந்திரா, கர்நாடகா, மத்திய அரசு யாரும் கை வைக்க முடியாது. அதுதான் எங்களுடைய நிலைப்பாடு.
தமிழ்நாட்டின் நீராதாரத்தின் உரிமையில் விளையாடி கொண்டிருக்கிறது. நேற்று அமராவதியிலே தடுப்பணை கட்டி கொண்டிருக்கிறார்கள். அதை கண்டித்து கேரள எல்லை முற்றுகை நடத்தினோம். இன்று முல்லை பெரியாறிலே நாளை சுற்றுச்சூழல் ஆய்வுக்கு எடுத்துக்கொள்ளக்கூடிய அந்த மனுவை மத்திய அரசு நிராகரிக்க வேண்டும் என இன்று இங்கு நடத்தி கொண்டிருக்கிறோம், குமிழில் நடத்தி கொண்டிருக்கிறோம்.
தேனி, திண்டுக்கல், மதுரை, சிவகங்கை, ராமநாதபுரம் ஆகிய ஐந்து மாவட்ட மக்களின் நீராதாரமாக திகழும் முல்லை பெரியாறு அணை நூற்று இருபத்தெட்டு ஆண்டுகளை கடந்தும் வலிமையாக இருப்பதாக ஏற்கனவே பல வல்லுநர்கள் உறுதி செய்துள்ளதை விவசாயிகள் சங்கத்தினர் சுட்டிக்காட்டினர்.
உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள Sun News பெல் ஐகானை கிளிக் பண்ணுங்க.